I mean learning stage. இப்போ நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு தனியாக ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு தேடல் இருக்கும் பொழுது நான் வந்து ஃபேஸ்புக்கில் உங்கள் இது பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் அந்த இன்ட்ரடக்ஷன் ப்ரோக்ராமை பார்த்துட்டு தான் நான் இப்போ இதில் சேர்ந்திருக்கேன். இப்போ இந்த நிலையில இருக்கிற போது எனக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் காணல் நீராவே தெரியுதுங்க சார். ஆகுன்ற ஒரு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் என்னெல்லாம் இப்போ இனிஷியலா பண்ணணும் அப்படின்றத மட்டும் ஒரு சின்ன கைடு வேணும் சார்.
ஒரே ஒரு சின்ன கைடு தான் சார். நீங்க வந்து இப்போ இந்த கம்யூனிட்டியில் இருக்கிற மற்றவங்க எல்லாத்தையும் பார்த்து இவங்க எல்லாரும் என்டர்பிரனர்ஸா இருக்காங்களே, நம்மளால என்டர்பிரனர் ஆக முடியலையேங்கிற ஒரு கம்பேரிசன் இருக்கும்போது உங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க வந்து ஒரு கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க என்ன அர்த்தம்னா, உங்களோட கோ, அதாவது இன்னொருத்தரோட கோலுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணி அதை சேலரியா நீங்க வாங்குறீங்கன்னு அர்த்தம். கரெக்ட் தானே? ஸோ
ஆமாம் சார்.
மற்றவங்களோட கோலுக்கு ஒர்க் பண்ணி அதை சேலரியா வாங்குறதுல எந்த தவறுமே இல்லை. ஆனா நம்மளோட கோல் என்னங்கிறத பத்தி யோசிக்காம நம்மளோட கோல் பத்தின ஒரு அவேர்னஸோ அதுல அதுல ஒரு தேடுதல் இல்லாம இருக்கிறது கண்டிப்பா ஒரு தவறான ஒரு விஷயம், ரைட்? அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு எந்த ஒரு பிஸ்னஸ்ல கரெக்டான இருக்கும் அப்படிங்கிற ஐடென்டிஃபிகேஷன் நீங்க தாராளம் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்க எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் மணி இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லை, டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் தேவை. ஸோ அதுக்கு நீங்க எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபலை பயன்படுத்தலாம். இந்த எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபலை எப்படி பயன்படுத்தலாம்? எயிட்டி பர்சன்டேஜ் நீங்க இன்னொருத்தரோட கோலுக்கு சப்போர்ட் பண்றீங்க. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் உங்களோட டைம் அப்படின்னா என்னன்னா, குறைஞ்சது ஒரு மணி நேரம் அல்லது மேக்ஸிமம் ரெண்டு மணி நேரம் உங்களோட கோல் என்ன, என்ன பிஸ்னஸ் உங்களுக்கு சூட் ஆகுங்கிறத தேடி கண்டுபிடிக்கிறதுல நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கு தான் வந்து கேபிஎஃப்னு ஆல்ரெடி போன வாரம் உங்கள்கிட்ட சொன்னேன்னு நினைக்கிறேன். கேஎன்ஸ் ப்ரைவேடைசேஷன் ஃபார்முலான்னு ஒரு கோர்ஸ் இருக்கு. நீங்க அதை அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் சூட் ஆகும்னு நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு அது ஒரு டூலா பயன்படும். மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம். அப்படி கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதே மாதிரி அதே ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் நீங்க என்ன பண்ணலாம், அந்த ஒரு பர்டிகுலர் ஒரு இதுல வந்து நீங்க இன்னும் டீப்பா போகணும். யாரெல்லாம் இந்த பிசினஸ்ல இருக்காங்க, எந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்றாங்க, எந்த ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளமை நான் சால்வ் பண்ண போறேன் அப்படிங்கிறது அது வந்து இன்னும் டீப்பா போகலாம். அதையும் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் ஒரு ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம் நான் சொல்யூஷன் கொடுக்க போறேன்னு தெளிவா பண்ணிட்டீங்க அப்படின்னா, அடுத்த அதே ஒரு மணி நேரத்துக்கு டூ டூ மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீங்க அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம்னா வேல்யூ இம்ப்ரூவ் பண்ணலாம். இதை வந்து பெட்டரா நான் வந்து வேல்யூவை வந்து கொடுக்கணும் அப்படின்னா நான் என்னெல்லாம் கத்துக்கணும், அதே டைம் நீங்க திரும்பவும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகே, அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நீங்க சின்னதா அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. சின்னதாக இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு பெரும்பாலும் தேவைப்படுறது இல்லை, சரிங்களா? ஸோ கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்லயோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமலோ இதை நீங்க பண்ணி பார்க்க முடியுமான்னு பாருங்க. இதை நீங்க பண்ணி பார்க்கறதுக்கு நீங்க ஒரு பிஸ்னஸ்னா அது வந்து ஏர்னிங்ஸ் எடுக்கிறதுக்காக தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்க ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இடத்துலயே உங்களுக்கு ஒரு வருமானம் வருது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு வருமானமே இல்லாம உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை என்ஜாய் பண்றதுக்காகவும் கத்துக்கிறதுக்காக மட்டுமே நீங்க அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ற ட்ரை பண்ணலாம். எப்படியாச்சும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ இம்ப்ளிமெண்ட் சும்மா பண்ண பண்ண வேண்டியதில்லை. அது எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு சின்ன அமௌண்ட் காசுனாச்சும் உங்களுக்கு வர்றதுக்கு ஆரம்பிக்கும். அப்படி வர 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 நீங்க இன்னும் கொஞ்சம் டீப்பா டீப்பா அதில் லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும்போது ஒரு கட்டத்துல உங்களுக்கு ஒரு சிக்னல் வரும். யூனிவர்ஸ்ல இருந்து ஒரு சிக்னல், ஸ்ட்ராங்கான சிக்னல் வரும். This is the right time. நீங்க ஃபுல் நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு சிக்னல் வரும், இந்த வேலையை விட்டுட்டு இதுலயே ஃபுல் ஃபிளெஜ்டா போங்கன்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சிக்னல் உங்களுக்கே வரும். அதுக்கப்புறம் நீங்க அதுக்குள்ள போகலாம். இது வந்து ஒரு எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபலை பயன்படுத்தி யாரு வந்து ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு சேனல். இந்த சேனல் மூலியமா யாரு வேணாலும் அவங்க இதில் போகலாம். உதாரணத்துக்கு இப்போ ஆல்ரெடி வேற யாராவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தா கூட அந்த பிஸ்னஸ் அவங்களுக்கு பிடிக்கல அல்லது மாத்தணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கூட சேம் பிரின்சிபல் தான். இப்படி போகும்போது யார் வேணாலும் அந்த இதை பண்ணலாம். அண்ட் என்ன வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்றேன், if this then that அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வேண்டாம். இது நடந்ததுக்கு அப்புறம் இதை பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லாம, இது நடந்தாலும் நடக்காட்டிலும் இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துல நான் கொஞ்சம் கொஞ்சமானாச்சும் ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கேன். அந்த ஃபோக்கஸோட இன்டென்சிட்டி கூடலாம் குறையலாமே ஒழிய நான் வந்து நிறுத்துறேன் அப்படிங்கிற ஒரு ஒரு ரெஸ்ட் கொடுக்கக்கூடாதுங்கிறது முக்கியமான விஷயம். ரெஸ்ட் கொடுக்காம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ஸ்பீடா ஓடினா எப்பவுமே ரெஸ்ட் கொடுக்க தேவை, கொடுத்தே தான் ஆகணும். ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அதே ஃப்ளோவில் திரும்பவும் ஓட முடியாம போகலாம். அதுக்காக என்ன பண்ணணும்னா, ரெஸ்டே கொடுக்காம இருக்கணும்னா என்ன பண்ணணும், ஸ்லோவா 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 மூவ் ஆகும். ஸோ ஸ்லோவா ஸ்லோவா மூவ் ஆகும்போது சில இடத்துல அதுவே ஸ்பீடு எடுக்கும். உதாரணத்துக்கு நம்ம டோல்கே டோல்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, டோல் ரோட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஹைவேல போயிட்டு இருக்கோம்னா ஸ்பீடா தான் போயாகணும். நீங்க நார்மலா நார்மலா போனாவே கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கு மேலதான் போவீங்க ஜென்ரலாவே. இதே நீங்க வந்து ஒரு சின்ன ரோட்டுக்கு வந்திருக்கீங்க, நிறைய ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு அப்படின்னா நீங்க ஸ்பீடா போனாவே அறுபதுக்கு தான் போக முடியும். நீங்க அறுபது போனாவே உங்களுக்கு ஸ்பீடா தெரியும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஒன் வேல போறீங்க, சின்னதா ஒரு ரோடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நாற்பதுல போனாவே ஸ்பீடா தான் இருக்கும். இதே வந்து ஒரு மண் ரோட்ல சின்னதா ஒரு இடத்துல போறீங்க, அதே வெயிட்ல போறீங்கன்னா இருபதுல போனாவே ஸ்பீடா தான் இருக்கும். ஐ மீன் இருபது இருபத்தஞ்சுல போனாவே ஸ்பீடா தான் தெரியும், ரொம்ப ஸ்பீடா தெரியும். ஸோ எந்தெந்த இடத்துக்கு எந்த ஸ்பீடா போனா நல்லா இருக்குங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அந்த ஸ்பீடை வந்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகலாம். பட் ஸ்டார்டிங்ல ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஸ்டெடியா நீங்க கொண்டு போகலாம். ஸோ யார் வேணாலும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த வயசுல வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பணம் இரண்டாவது, முதல் வந்து டைம் மட்டும்தான்.
ஸோ டைம், ஃபோக்கஸ் இந்த ரெண்டு இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும். நீங்கள் பெஸ்ட் உங்களோட கம்பெனிலேருந்து விட்டு வெளியே வரணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிறது என்னோட என்னோட ஒரு சஜஷன்.